uthirattathi natchathiram நான் சொல்லியிருக்கேன், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனி பகவானுடைய ஆதிக்கம். அப்போ இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் எல்லாமே வந்து நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை இருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு மருத்துவ செலவுல இருந்துகிட்டு இருப்பாங்க. ஓகேவா? அப்போ இந்த uthirattathi natchathiram நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா பணத்துல குறைவில்லா அமைப்பை கொடுக்கும். ஆனா அனுபவிக்கிறது குறையா கொடுக்கும். அனுபவிக்கணும் இல்லையா? எதா இருந்தாலும் எனக்கு அங்க சொத்து இருக்கு இங்க சொத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அது பிரச்சனையில இருக்கு. அப்போ இந்த uthirattathi natchathiram என்ன சாபம் வாங்கியிருக்குன்னா தெய்வ சாபம். தெய்வம்னா அவங்க குலதெய்வ சாபம். யாரும் இந்த uthirattathi நட்சத்திரத்துல யாராவது அடிக்கடி கோயிலுக்கு போகாம இருக்கீங்களா? குலதெய்வ கோயிலுக்கு போகாம இருக்கீங்களா? எனக்கு இந்த குலதெய்வமே தெரியாம இருக்கீங்களா? எனக்கு என்ன குலதெய்வம்னு சொல்லவே இல்லை, இப்படிதான் புலம்புவீங்க. அப்ப அவங்களாம் என்னன்னா தெய்வ சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப அவங்க சிவனையோ பெருமாளோ குலதெய்வமா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. புரியுதா? இல்ல கருப்பராயர், கன்னிமார், இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை நீங்க எடுத்துக்கோங்க. அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்ப இந்த குலதெய்வ சாபம் அப்படிங்கிறது தெய்வ சாபம்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வ சாபத்தினால தெய்வத்துடன் என்ன சொல்றதுன்னா, இந்த தெய்வம் எங்க அடுத்தது பாத்தீங்கன்னா எங்கேயோ தெய்வம் இருக்கு, எங்களுக்கு தெய்வ அனுகிரகம் இல்லைன்னு எல்லா ஜாதகக்காரரும் சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா கிடையாது. உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்கு, தெய்வ கடாட்சம் இருக்கு. நீங்க அந்த கோயிலுக்கு போகலைனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு நிரந்தரமான ஒரு கோயிலை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த கோயிலுக்கு போக போக உங்களுடைய இந்த தெய்வ சாபம் நிவர்த்தி. நீங்க கோயில் பக்கமே போகாம கூட இருந்திருப்பீங்க இல்லையா? எனக்கு தெய்வ பக்தி இல்லை, நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவீங்க. புரியுதா? அப்போ அந்த uthirattathi natchathiram பண்ணும்போது பணம், எனக்கு என்ன பணம் சம்பாதிக்கிறதுல அது போதும், இப்படி விதண்டாவாதம் பேசுவீங்க. அவங்களுக்கு நாகராஜ சித்தர், நாகர் சொல்லுவாங்கல்ல, உனக்கு வந்து பயமுறுத்துனாதான் நீ அடங்குவேன்னு சொல்லுவாங்க. அப்படி பயம் முறுத்தறதுக்கு முன்னாடியே நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்ப நாகராஜ சித்தர், ஓம் ஸ்ரீ நாகராஜ சித்தரே நமக்கு. அப்ப நாகம் தான் அவங்களுக்கு சித்த. நாகராஜர் யாரு? அது வந்து பாத்தீங்கன்னா விஷத்தன்மையை எடுக்கக்கூடிய ஒரு முனிவர் இல்லையா? அப்ப அந்த சித்தர் uthirattathi நட்சத்திரத்துல இருக்கறனால உங்களுக்கு விஷத்தன்மை ஏறாது. ஓகேவா? நாய்களிடம் ரொம்ப அன்பா இருப்பீங்க, ஜீவராசிகிட்ட ரொம்ப அன்பா இருப்பீங்க. இதெல்லாமே உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயம். உங்களுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு இல்லையா? அது பாத்தீங்கன்னா திருவேங்கட முடையான், திருவேங்கட முடையான் திருப்பதியில இருக்கு. திருவேங்கட முடையான் அப்படின்னு போடுங்க, திருப்பதியில இருக்கு. அங்க போகும்போது பணம் குறைவில்லா செல்வமா மாறிடும்.
சொத்துகள் வந்து சேர்ந்துடும். நீங்க இப்ப இருக்கக்கூடிய ஏதாவது திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு வியாபாரத்துக்கு, இளநீர் வியாபாரம், இதெல்லாம் நீங்க என்னென்ன வியாபாரம், நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடந்துடும். ஓகேவா? அப்ப தெய்வ சாபம் நீங்கணும். தெய்வ சாபம் நீங்கிறதுக்கு நிறைய பெண் தெய்வத்தை போய் வழிபடுங்க. அப்ப கன்னிமார் தான் தெய்வ சாபம் நீங்கிறதுக்கு உங்களுக்கு சூட்சமம். அந்த சூட்சமத்தை கையாண்டு கன்னிமாருக்கு நீங்க போங்க. உங்களுக்கு நல்ல நல்ல காலங்களே அந்த கன்னிமார் சப்த கன்னியர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க தான் அனைத்து கடவுளையும் உள்ளடக்கக்கூடிய தெய்வங்கள். ஒவ்வொரு அங்கங்கள்ல இருந்து வந்தவங்க. அவங்க மூலியமா உங்களுக்கு எல்லா பலன்களும் ஒவ்வொரு பக்கத்துல இருந்தும் வரும். ஓகேவா? அடுத்தது ரேவதி நட்சத்திரம், கடைசி நட்சத்திரம்
கடைசி நட்சத்திரம் வந்தாச்சு. உங்களோட கேள்விகளை பதிவு பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா?
ரேவதி.